ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சேனலில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சிம்பிளான ஒரு mullangi sambar தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி த ஆடி செவ்வாவாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான்வெஜ் வீடியோ இப்போ இன்றைக்கி போடலை, நாளைக்கு நான்வெஜ் வீடியோ போடுறேன். இப்போ வந்து mullangi sambar வந்து டக்குன்னு சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொ சொல்கிறேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ எப்படின்னா இதுக்கு தேவையான பொருட்கள் முதல்ல நம்ம பார்த்துடலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா துவரம்பருப்பு, நமக்கு சாம்பாருக்கு துவரம்பருப்பு, முள்ளங்கி, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு துண்டு பெருங்காயம், தாளிப்பு வடகம். தாளிப்பு வடகம் வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோவாக போட்டிருக்கோம், நீங்கள் அதை போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அதுக்கு கொஞ்சமாக புளி சேர்க்க போகிறோம். அடுத்தது வந்து உப்பு அதுக்கு தேவையானது. இது வந்து மசாலா தூள், இது வந்து குழம்பு மசாலா தூள், இதுவும் நம்ம வீட்டில் தயார் பண்ணுறது தான். இது சாம்பார் வச்சா இது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, அதனால இது சாம்பார் தூள் தேவைப்படும். அப்புறம் கருவேப்பிலை வந்து நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் காய வச்சு இந்த மாதிரி வச்சுக்குவேன். ஏன்னா நமக்கு டக்குன்னு எங்கள் ஏரியாலேருந்து கொஞ்சம் தூரமாக போகணும் மார்க்கெட்லாம், அதனால கொஞ்சம் நான் வாங்கி வச்சுக்குவேன். அது அந்த கருவேப்பிலை நான் எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் இறக்கும் போது போட்டுக்கலாம். இதுதான் இப்போதைக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற செய்முறை எப்படி சொல்கிறதுனா, முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கணும். ஆல்ரெடி நான் ரெண்டு கப்பு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதில் என்ன போடணும் அப்படின்னா, சின்ன குக்கர் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட சின்ன குக்கர் வந்து மக்கர் பண்ணுது, அதனால பெரிய குக்கர் யூஸ் பண்ணுறேன். நான் பூண்டு போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சைடில் பூண்டு வந்து சாம்பாரில் சேர்க்க மாட்டாங்க. பெருங்காயம் தான் போட்டுக்குவோம். பெருங்காயம், அடுத்தது வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம், பருப்பு. ஈஸியாக சொல்கிறேன் உங்களுக்கு. தக்காளி ஆல்ரெடி வந்து நான் எப்பயுமே என்ன பண்ணுறது, இப்போ கொஞ்சம் நாளாகவே பருப்போட போட்டு வேக வச்சிடுறது, ஏன்னா அது வதக்க முடியல அப்படிங்கிறதுனால. அதனால் தக்காளி போட்டுட்டேன். முள்ளங்கி வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால நம்ம குக்கர்லேயே அதுவும் போட்டுக்கலாம். இது மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். எடுத்துட்டு நான் அப்புறம் வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு காமிக்கிறேன். தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு இதெல்லாம் வேகிற அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை. நமக்கு சாம்பார் இது எவ்வளோ நாலு பேருக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இதுலேயே எடுத்துக்கலாம். ஏன்னா இது அப்படியே குழம்புல நம்ம சேர்க்க போகிறதுனால இதுதான் நமக்கு வந்து அளவு. நீங்கள் தண்ணியாக வைக்கணும், கெட்டியாக வைக்கணும், நான் கொஞ்சம் மீடியமாக வைப்பேன், அதனால இந்த தண்ணி சேர்த்துருக்கேன். சரியா? இப்போதைக்கு இதை வந்து ரெண்டு சவுண்டு, என்னோட குக்கர் ரெண்டு சவுண்டில் வந்துடும். உங்களுக்கு எப்படி வேணால் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஈஸியாக பண்ணுறதுக்கானது. காலையில் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். இது ஒரு ப பருப்பு முன்னாடியே வேக வச்சு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமே தாளிச்சிடலாம் நம்ம. இப்போ இது வெந்தோடனே தாளிக்கிறத நான் காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு ரெண்டு சவுண்டு வச்சு எடுத்துட்டோமா. இப்போ வந்து தாளிக்கிறது எப்படின்னு ஈஸியாக செய்கிறதுக்காக தான் இதை இந்த ஈஸி மெத்தடு சிம்பிளாக சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் சொல்லித்தரேன். இப்போ வந்து இந்த கல் சட்டி வந்து என்கிட்ட இருக்குது, நான் வச்சுக்கிறேன். இது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால அதை அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சாம்பார் வச்சா கண்டிப்பாக இதில் தான் வைப்பேன் நான். நீங்கள் வந்து சாதாரண இதில் கல் சட்டி இருந்தால் கல் சட்டியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல வந்து ஆயில் ஊற்றுறோம். ஆயில் வந்து இன்க்ரீடியன்ஸில் சொல்லலை, இப்போ சொல்கிறேன். ஆயில் ரெண்டு ஸ்பூனு, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதுவும் அப்படிதான் க சூடு கிரகிச்சிச்சின்னா நம்ம சிம்லேயே வந்து வச்சு சம்ம ச இது பண்ணலாம். கேஸ் எல்லாம் சேவ் பண்ணுறதுக்கு இது ஒரு ட்ரிப்ஸு. இதில் வந்து தாளிப்பு வடகம் போடுறேன் சாம்பாருக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வடகத்தில் ஆல்ரெடி வெங்காயம்லாம் இருக்கும், இருந்தால் கூட நம்ம வந்து கொஞ்சமாக போடுறதுனால நம்ம வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கணுன்னே இப்போ இதில் வந்து தாளிப்பு வடகம், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதான் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் அப்படியே செவந்து வரட்டும். இப்போ நம்ம குக்கரில் வந்து வச்சோம்ல, ரெண்டு விசில் தான் வச்சேன். இது பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், முள்ளங்கி, பெருங்காயம், பருப்பு, தக்காளி இதுதான் இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். இதை வந்து அந்த தாளிப்பில் போட்டுடலாம், ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வெந்திருக்கு. நம்ம வெங்காயம் வடகம்லாம் தாளிச்சிருக்கோம்ல, அதில் நம்ம இதில் ஊற்றிடலாம். இது நாலு பேருக்கு சரியாக இருக்கும், அதனால தான் நான் கரெக்டாக இது பண்ணுறேன். நம்ம ஊற்றினோடனே கொஞ்சம் கிளறி விட்டுருவோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான மசா இது குழம்பு தூள் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது மசாலா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் போதும். இதில் வந்து எல்லாமே இருக்கும், மல்லி மல்லித்தூள் எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கிறோமா, அதனால ரெண்டு ஸ்பூன் போதும். இது ஒரு தூளே போதும் உங்களுக்கு, வேற எதுவும் நீங்கள் சேர்க்க தேவையில்ல. இதுக்கு இப்போ வந்து உப்பு போட்டுடலாம் நம்ம. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ முள்ளங்கியெல்லாம் நமக்கு நல்லா வெந்துருச்சு. அதனால் நம்ம தாளிச்சது ஒரு கொதி வந்தால் போதும். மிளகாத்தூள் கூட நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம். அதில் எல்லா மசாலா ஐட்டமும் போட்டு வறுத்து அரைச்சிருக்கிறதுனால அந்த வீடியோ வேணா சொல்லுங்க, நான் போடுறேன். இப்போ வந்து நம்ம புளி தான் ஊற்ற போகிறோம். புளி ஊற்றி கொஞ்ச நாளி கொதிச்சா போதும். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ வந்து புளியை வந்து நம்ம கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இதில் கரைக்க முடியாது, அதனால பெரிய கிண்ணத்துல கரைச்சிக்கிறேன். புளி வந்து நம்ம எடுத்துருக்கோம்ல, அதை வந்து இப்படி நல்லா கொஞ்சம் கரைச்சி தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப புளி ஊற்றணும்னு இல்லை, நமக்கு அந்த பருப்பு டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இந்த இவ்வளோ புளி நம்ம கரைச்சிருக்கோம்ல, அவ்வளோ ஊற்றணும்னு இல்லை, கொஞ்சமாக கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இவ்வளோ தூரம் போதும், இந்த புளி போதும்.
அவ்வளோதான், சாம்பார் வேலை முடிஞ்சிருச்சு. இது நல்லா கொதிச்சோன்னா போதும். இதுவே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுண்டி வந்துடும். ஒரு கொதி வந்துடும். இதுக்கு மேலே நம்ம அடுப்பை ஹைலெல்லாம் வைக்க தேவையில்ல. அடுப்பு எரியதை பார்த்தீங்கன்னா சிம்மில் தான் வச்சுருப்பேன், மெல்ல தான் எரியும். இதுவே நல்லா ஹீட்டை கிரகிச்சு வச்சுட்டு நல்லா கொதிச்சிட்டு இருக்கோம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். இவ்வளோதான் சிம்பிள் சாம்பார். இப்போ இந்த இது கொஞ்சம் தேவையான அளவு மல்லி போடுறோம். இது சிம்பிளாகவும் இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னா இந்த mullangi sambar கூட்டு, ஒரு சொரக்காய் கூட்டு, கத்திரிக்காய் மசால், காலை டிஃபனுக்கு வந்து தோசை, புதினா சட்னி. இதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் அடுத்த வீடியோ எது வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை இறக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எப்படி கொதிக்குது பாருங்கள் சாம்பார். இதுலேயே அந்த ஹீட் இருந்துகிட்டே இருக்கும். இதில் நீங்கள் இந்த அளவு தண்ணி ஊற்றுனீங்கனாலே கொஞ்சம் நம்ம பரிமாறும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கெட்டியாயிரும். பருப்பு இந்த அளவு எடுத்துக்கோங்க. சாம்பார் ரொம்ப வாசனையாக நல்லா இருக்கு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன சமையல்னு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம். நாங்கள் சாதம் வந்து வடித்து தான் செய்வோம், குக்கரில் வைக்க மாட்டோம். அடுத்தது வந்து சொரக்காய் கூட்டு. இந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், போடுறேன். அடுத்தது வந்து இது வந்து கத்திரிக்காய் மசால். இது எப்படி செய்கிறது எங்கள் ஊர் ஸ்டைலில் அப்படிங்கிறதையும் வேணும்னா லிங்க்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அதுக்கப்புறம் mullangi sambar மட்டும்தான் இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன். நான் சிம்பிளாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுனால சரி mullangi sambar. இன்றைக்கி டிஃபனுன்னு பார்த்தீங்கன்னா இது தோசை தான் எங்கள் வீட்டில். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, பெருங்காயம், வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கி வச்சு சட்னி அரைச்சிருக்கேன். இந்த லிங்க் வேணாலும் சொல்லுங்கள். அடுத்தது வந்து இது இட்லி பொடி. இதுக்கு நல்லெண்ணெய் வச்சு சாப்பிட்லாம். இந்த லிங்க் வேணும்னாலும் சொல்லுங்கள், இட்லி பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், mullangi sambar எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you friends.